ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியம் நிறைந்த எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மோடு பயணிக்கக்கூடியவர்கள், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய சொந்தக்காரர்கள், நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய மொஹல்லாவாசிகள், இவங்க யார் மரணிச்சிட்டாலோ, மரணத்தை அடைந்து விட்டாலோ அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள் என்பதை பள்ளிவாசல்களில் அறிவிப்பு செய்வார்கள். அல்லது யாரிடமாவது இறந்துட்டாங்க அப்படின்றத சொல்லும் பொழுது அவங்களுடைய பெயருக்கு முன்னாடி மர்ஹூம் அப்துல் காதர் அவர்கள் மரணித்து விட்டார், மர்ஹூம் அப்துல் ரஹ்மான் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று சொல்லி இந்த மர்ஹூம் என்று சொல்லக்கூடிய இந்த வாசகத்தை அதிகமாக இன்னைக்கு இஸ்லாமிய சமுதாயம் பயன்படுத்துவதை பார்க்க முடிகிறது. பல பள்ளிவாசல்ல அறிவிப்பு பண்ணும் போதா இருந்தாலும் சரி, இன்னும் பிற காரியத்தில், இன்னும் பிற நிகழ்ச்சியில், இன்னும் பிற இடத்தில் அதை உபயோகிக்கும் பொழுது மர்ஹூம் என்று சொல்லி நாம் பயன்படுத்துவதை பார்க்க முடிகிறது. இந்த மர்ஹூம் என்ற சொல்லுக்கு நேரடியான அர்த்தம் என்ன? ராஹத் செய்யப்பட்டவர், ரஹமத் செய்யப்பட்டவர், அருள் செய்யப்பட்டவர், நல்லவர் என்று சொல்லி நேரடியான அர்த்தத்தை பார்க்க முடிகிறது. இன்றைக்கு நம்ம வாழக்கூடிய உலகத்துல ஒரு மனிதரை பார்க்கின்றோம், நல்ல உடை அணிந்திருக்கிறார், அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் நல்ல விதமாக இருக்கிறது, நாலு பேருக்கு உதவி செய்யணும் என்று நினைக்கிறார், சுயநலமாக நடந்து கொள்ளாமல் பொதுநலமாக நடக்கிறார், இஸ்லாமிய மார்க்கம் எதை சொன்னதோ அதை மட்டும்தான் செய்கிறார், வணக்க வழிபாடு விஷயத்தில் சரியாக முறையில் பேணி பின்பற்றி வாழுகிறார். இப்படி ஒரு மனிதர் நம்ம பார்க்கிறோம். அவரை பார்த்து நாம் அவருக்கு கொடுக்கக்கூடிய பட்டம் என்ன? நல்ல மனிதர்ப்பா, சாலிகான மனிதர் என்று சொல்லி நாம் அவருடைய நடைமுறையை பார்த்து அவருடைய செயல்பாடுகளை பார்த்து கொடுப்போம். அதே ஒரு மனிதர் இருக்கிறார், என்ன விஷயத்தை இப்ப சொன்னோமோ அதற்கு நேர்முரணாக இருக்கிறார், வாயை திறந்தாலே பொய் தான் சொல்லுகிறார், அவருடைய செயல்பாடை பார்க்கிறோம், எதுவுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இல்லை. இஸ்லாமிய மார்க்கம் எதையெல்லாம் தடுத்ததோ அதற்கெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறார். இஸ்லாமிய மார்க்கம் எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னதோ அதையெல்லாம் அவருடைய வாழ்க்கையில், வாழ்க்கையினுடைய நடைமுறையில் செய்கிறார். இவரை பார்த்து நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? அவருக்கு நாம் கொடுக்கக்கூடிய பட்டம் என்ன? இன்னுங்க இவ்வளவு மோசமான ஆளா இருக்கிறாரு, இவ்வளவு கெட்டவரா இருக்கிறார் என்று சொல்லி நல்ல செயல்பாடு உடையவர்களை பார்த்து சாலிகானவர் என்றும், கெட்ட செயல்பாடு உடையவர்களை பார்த்து நாம் அவரை பார்த்து கெட்டவரா இருக்கிறாருங்க என்று சொல்லி நாம் சொல்லுகிறோம் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையில். இதை அப்படியே இறந்த பிறகும் இப்படிதான் இருப்பார் என்று சொல்லி நம்மால் சொல்லவே முடியாது. ஏன்? சஹாபாக்கள் அவங்க சில நபர்களை பார்க்கிறார்கள், நல்லவரா, நல்ல மனிதர் தானே என்று சொல்லி எல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் அவரை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது இவர் நரகவாசி என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இப்ப நாம் யாரையுமே வந்து இவர் நல்லவர் என்று சொல்லி நம்முடைய செயல்பாடு அடிப்படையில் வேண்டுமானாலும் தீர்மானிக்கலாம். ஆனால் இறந்த பிறகும் இவர் அருள் புரிந்தவர், இவர் நன்மை புரிந்தவர், இவர் பாக்கியம் புரிந்தவர் என்று சொல்லி நாம் அதை சொல்ல முடியாது என்பதை பார்க்க முடிகிறது.
இதற்கு பல செய்திகளை கூட நம்ம ஆதாரமா சொல்லி காட்ட முடிகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மனிதர் போர் புரிகிறார், இஸ்லாமிய மார்க்கத்திற்காக பாடுபடுகிறார், இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய வளர்ச்சிக்காக எல்லா நேரத்தையும் செலவு செய்கிறார், போர்க்களத்தில் கலந்து கொள்கிறார், எதிரியை வீழ்த்துகிறார். சஹாபாக்கள் பார்க்கிறாங்க, இவ்வளவு நல்ல மனிதரா இருக்கிறாரு, இந்த செயலையெல்லாம் செய்கிறார் என்று சொல்லி வியப்படைகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் பார்த்தீர்களே இந்த மனிதர் நரகவாசி என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. பின்பு சஹாபாக்கள் பார்க்கிறாருடைய செயல்முறை, அவருடைய நடைமுறை என்னெல்லாம் செய்கிறார் என்று பார்க்கிறார்கள். பின்னாடி அவருடைய செயல்முறைகள் நடைமுறையில் எடுத்து பார்க்கும் பொழுது பிற்காலத்தில் அவர் தற்கொலை செய்து கொள்கிறார் என்று நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இவர் நரகவாசி என்று சொல்லி. நல்லா தானே போர் செஞ்சாரு, இஸ்லாத்திற்காக பாடுபட்டாரே, அவருடைய நிலை என்னன்னு தெரிஞ்சா? புகாரியில் பதியப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள், நாளை மறுமையிலே விசாரிக்கப்படுபவர்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது மூன்று சாராரை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள். போர்க்களத்தில் கலந்து கொண்டு ஷஹீதாக்கப்பட்டவரை பற்றி விசாரிக்கும் பொழுது, நான் உனக்கு அருட்கொடையெல்லாம் வழங்கினேனப்பா, என்ன செஞ்சேன் என்று கேட்கும் பொழுது, இறைவா உனக்காக தான் பாடுபட்டேன், இஸ்லாத்திற்காக தான் நான் பாடுபட்டேன் என்று சொல்லி சொல்லுவார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறைவன் சொல்லுவான், இல்ல, மக்கள் உன்னை வீரன் சொல்ல வேண்டும், மக்கள் உன்னை புகழ வேண்டும் என்பதற்காக தான் நீ பாடுபட்ட, புறம் உன்னை நரகத்திற்கு அழைத்து போருங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிடுவான். அதே ஒரு மனிதருக்கு கல்வி வழங்கப்பட்டிருக்கும், அவரை பற்றி விசாரிக்கும் பொழுது, நான் உனக்கு அருட்கொடை வழங்கினேனே, அதை வச்சு நீ என்ன பண்ண என்று கேட்கும் பொழுது, மக்களுக்கெல்லாம் போதித்தேன், நன்மையெல்லாம் சொன்னேன் என்று சொல்லும் பொழுது, இல்ல, நீ இந்த உலகத்துல வாழும் பொழுது எல்லாரும் உன்னை அறிஞர் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி நீ இருந்த, நீ நரகத்திற்கு போ என்று சொல்லி அவரை நரகத்திற்கு அழைத்து செல்வார் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. இன்னும் கூடுதலாக ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதரை ஒரு குழந்தை இறந்து விட்டது, அந்த இறப்புக்காக மையத்திற்காக அல்லாஹ்வுடைய தூதரை அழைக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரும் போகிறார்கள். போன இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் போனவுடன் அந்த குழந்தையை பார்த்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, தூபா லிஹாதா, இந்த குழந்தையை பாருங்க, அந்த குழந்தைக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி இறந்த குழந்தையை பார்த்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், உஸ்ஃபூரு மின் அசாஃபிரில் ஜன்னதி, சொர்க்கத்தினுடைய சிட்டுக்குருவியில ஒரு சிட்டுக்குருவி இந்த குழந்தை, லம் யஅமிலு சுஅ வலம் யதுகுருஹு. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்தில் சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், இந்த குழந்தை எந்த பாவமும் செய்யல, எதையுமே இந்த குழந்தை அடையவில்லை, பருவத்தை கூட அடையவில்லை என்று சொல்லி அந்த இடத்தில் சொல்லுகிறார்கள். உடனே அல்லாஹ்வுடைய தூதர், ஆயிஷாவே வேற எதுவும் இருக்குதா, எதுவும் சொல்ல வருகிறீர்களா என்று கேட்கும் பொழுது அந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அந்த தாயினுடைய முதுகு தண்டில் இறைவன் எழுதிவிட்டான், யார் நரகவாசி யார் சொர்க்கவாசி என்று சொல்லி பிறக்கும் பொழுதே இறைவன் எழுதிவிட்டான். ஒரு மனிதனுடைய தோற்றத்தை பார்த்தோ, அவருடைய உடையை பார்த்தோ, அவருடைய நடையை பார்த்தோ, அவருடைய செயல்பாடுகளை பார்த்தோ, இவர் சொர்க்கத்திற்குரியவர், இவர் நரகத்திற்குரியவர், இவர் நல்லவர், இவர் கெட்டவர் என்று சொல்லி நாம் தீர்மானிக்க முடியாது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு வார்த்தை தாங்க, மர்ஹூம் என்று சொல்லி அழைக்கப்பட்டு அழைக்கப்படுகிறது.
நல்லவர் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. இறந்தவரை பார்த்து இவருக்கு அருள் வரட்டும், இவர் பரக்கத் செய்யப்படட்டும், இவருக்கு ரஹமத் இருக்கிறது, ரஹமத்வாதி என்று சொல்லி சொல்லுகிறோம். ஆனால் இந்த ஒரு வார்த்தை தான் இன்றைக்கு பிதஅத்தாக காணப்படுகிறது. சாதாரண ஒரு வார்த்தை இன்னைக்கு சர்வ சாதாரணமாக நம்முடைய நாவுகளில் வந்து புலம்புகிறது. மக்கள் மத்தியில் அதை பற்றி சொல்லுகின்றோம். ஆனால் எந்த இடத்திலாவது அல்லாஹ்வுடைய தூதர் இறந்தவரை நீங்கள் மர்ஹூம் என்று சொல்லி சொல்லுங்கள் என்று சொன்னார்களா? அல்லாஹ்வுடைய தூதர் எத்தனையோ மையத்தை அடக்கம் செய்திருக்கிறார்கள், எத்தனையோ பேர் இறந்ததை அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அந்த இடத்தில் மர்ஹூம் என்று சொல்லி அவருடைய பெயரை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களா? எத்தனையோ சஹாபாக்கள் போர்க்களத்தில் கொல்லப்பட்டார்களே, இந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் மர்ஹூம் என்று சொல்லி அந்த சஹாபுடைய பெயரை சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களா? குர்ஆனிலும் ஹதீஸிலும் எந்த இடத்திலும் ஆதாரம் கிடையாது. அந்த அடிப்படையில் மர்ஹூம் என்று சொல்லி பயன்படுத்துவது மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்பட்டது. இந்த புதிதாக உருவாக்கப்பட்டது நம்மை வழிகேட்டில் கொண்டு போய் சேர்க்கும். இந்த வழிகேடு நம்மை நரகத்திற்கு அழைத்துச் செல்லும் என்று சொல்லி எனது உரையை முடி முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.